வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது புத்தாண்டு 2024 ஜனவரி மாதத்திற்கான நிகழ்ச்சி. எனது உலகங்கணிந்த 2024 வருஷத்துக்கான ஒரு வாழ்த்துக்களை உங்களுக்கு முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் இந்த ஆண்டு நல்ல ஆரோக்கியம், நல்ல ஒரு செல்வ வளம் எல்லாம் பெருகி சந்தோஷமாக இருக்கணும் என்ற பிரார்த்தனையுடன் இதை தொடங்குகிறேன். முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு காலகட்டத்தில் உத்தராயணம்னு சொல்லுவாங்க. 2024 ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி, அதை பொங்கல் டே சொல்கிறோம். அந்த பொங்கல் டேயோடு உங்களுக்கு என்ன ஆகுது, உத்தராயணம் அன்னிலேருந்து ஆரம்பம், 15ஆம் தேதியிலேருந்து உத்தராயணம் ஆரம்பம். தொடர்ந்து 6 மாதங்கள், கிட்டத்தட்ட ஜூலை 15 வரைக்கும் நம்ம சம்மர்னு சொல்கிறோம். உத்தராயணம்னா என்ன? சூரியன் வளரக்கூடிய காலம். அப்போது இந்த காலத்துலேருந்து தான் தொடங்குறது. ஏப்ரல் மே சொல்லவே வேணாம், நம்ம ஊரில் இருக்கிற ஹீட்டு அது சம்மர். அது குறைஞ்சி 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 ஜூலைலேருந்து பெரும்பாலும் அது மழைக்காலமாக ஆரம்பம். ஸோ இந்த காலகட்டம் உத்தராயணம் என்ற பெயர். இந்த உத்தராயண காலத்தில் தெய்வ வழிபாடுகளுக்கெல்லாம் உகந்த காலம். இந்த உத்தராயண காலத்தில் எல்லா நல்ல காரியங்களுக்கும் ரொம்ப உயர்வாக சொல்லப்பட்டிருக்கு. திருமணம், அப்புறம் கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி நல்ல காரியங்களுக்கெல்லாம் அது ரொம்ப உகந்த காலமாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு தட்சிணாயனத்தில் செய்யக்கூடாதுன்னு இல்லை, ஆனால் இது ரொம்ப உயர்ந்த காலம். மீனராசி. மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதனான குரு 2ஆம் வீட்டில் இருக்கார். ரொம்ப சாதகமானது. குரு பலம் இருந்தால் என்ன, எல்லாத்தையும் நம்ம கடக்க முடியும். குரு பார்க்கக்கூடிய இடம் 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 10ஆம் வீடு. 10ன்னா தொழில். தொழில் நல்லா இருந்தாலே ஒரு மனுஷனுக்கு பல விஷயங்கள் நிம்மதியை தரும். அப்புறம் 8ஆம் வீடை பார்க்குறார். 8ஆம் வீடு என்பது தடைகள்லாம் நீங்கக்கூடிய ஒரு சமாச்சாரம். அப்புறம் பாருங்கள், உங்களுக்கு அவர் பார்க்கறது 6. 6ன்னா ஆரோக்கியம், எதிரிகள் தொல்லை நீங்குவது, பல விஷயங்கள். அப்போ முக்கியமான விஷயங்கள்லாம் பிரச்சனை எதுவுமே பார்க்கல. இல்லை, லக்னத்தை உங்கள் ராசியில் ராகு, 7ல் கேது. மனசு மட்டும் அமைதியாக இருக்காது. மனசில் ஏதாவது ஒரு சிந்தனை மாறி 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 இதை பண்ண அதை பண்ணுற அதை பண்ணுற. அப்போ மனதை அமைதிப்படுத்துங்கள், அதுதான் முக்கியம். எனக்கு ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருந்தால் என்ன ஆகும், எல்லாம் நல்லா தான் நடக்கும். ஆனால் அதில் நான் அப்படி பண்ணிட்டேன், என்ன பண்ணுறேன், இப்படி பண்ணிடலாமா, அப்படி பண்ணலாமா, இந்த யோசனையில் மனோநிலை பாதிக்கிறது, ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் ஏற்படுறது. ஸோ ரெஸ்ட்லெஸ்னஸ் ஏற்படாமல் தவிர்ப்பது என்பது ஒரு நல்ல நிலையை உங்களுக்கு தரும். அப்போ சற்று நிதானமாக இருங்கள். தியான பயிற்சி அது மாதிரி செய்கிறவங்க செய்யுங்க, ரொம்ப நல்லது செய்யும்.
தொழிலில் அருமையான முன்னேற்றத்தை தரக்கூடிய காலம். எதை சாதிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் சாதிக்கக்கூடிய ஒரு காலம். வேலை மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு வேலை மாறும். தொழில் புதுசாக ஆரம்பிக்கணும்னு நினச்சா அதுக்கான ஒரு வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. பல விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு காலம். 12ஆம் வீட்டில் சனி இருக்கிறார். அப்போ சில மேஜர் எக்ஸ்பென்சஸ் வரலாம். ஆனால் அந்த எக்ஸ்பென்சஸ் நல்ல விஷயத்துக்காக வரும். ஏன்னா 10ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அதனால் தொழில் சம்பந்தமாக சில விஷயங்களை சாதிப்பதற்காக திருமணம் கூட கைகூடக்கூடிய ஒரு காலம்தான் அது. அதனால் சில நல்ல விஷயங்களுக்காக நீங்கள் செலவு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது அமையிறது. அதனால் இந்த ஒரு காலகட்டத்தில் உயர்வு, முன்னேற்றம் இதெல்லாம் கேரண்டீடாக அமையும். 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஸ்தான பலம், ஒர்க் எக்ஸலன்ஸ். ஸோ இதெல்லாம் கூட்டி பார்க்கும்போது மிக மிக அருமையான காலம், புத்துணர்வை தரக்கூடிய காலம். சில பெரிய விஷயங்களை பற்றிய பேச்சுவார்த்தைகள், சிந்தனைகள் அது பலிக்கக்கூடிய ஒரு காலம், உயர்வை பற்றி பேசக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. நிறைய பேர் என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. srirangam ravi 1, ஒன்றுன்னா ONE போடக்கூடாது, srirangam ravi 1ஆம் நம்பர். ஸோ srirangamravi1@gmail.com இந்த அட்ரஸ்க்கு எனக்கு என்ன மெயில் அனுப்பணுமோ உங்களுடைய குவேரிஸ் அனுப்புங்க. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குவேரிஸ் வந்து ஒன்லி ஃபார் அப்பாயின்மெண்ட்ஸ். அப்பாயின்மெண்ட்ஸுக்கான கட்டணமும் உண்டு. உங்களுடைய பிரச்சனைகளில் வந்து நான் கவனமாக பார்த்து உங்களுக்கு நான் இது பண்ணுறேன், பேசுகிறேன் உங்களோட. ஆனால் எல்லாமே இந்த டெலிஃபோன் மூலமான ஒரு டிஸ்கஷன்ஸாக தான் இருக்கும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம், அவசியம் உள்ளவர்கள் மட்டும் இதை உபயோகப்படுத்திங்க. வணக்கம்.